Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ண கதையில் அத்தியாயம் 87 வேதங்களின் பிரார்த்தனை கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். அங்கே கதை கேட்கலாம். அருவ தத்துவம் தவறான கோட்பாடு என்று வேதங்கள் கண்டனம் செய்கின்றன. பிரம்ம சம்ஹிதையில் முழுமுதற் கடவுளின் உடல் ஆனந்த சின்மய ரச என்று வர்ணிக்கப்படுகிறது. முழுமுதற் கடவுளின் உடல் ஆன்மீகமானது, பௌதிகமானதல்ல. அவர் தம் உடலின் எந்த பகுதியினாலும் எதையும் அனுபவிக்கக்கூடியவர். எனவே அவர் எல்லாம் வல்லவர். ஜட உடலின் அங்கங்கள் குறிப்பிட்ட செயல்களையே புரிய முடியும். உதாரணமாக கை எதையும் பிடித்துக் கொள்ளும், ஆனால் அதால் பார்க்கவோ கேட்கவோ முடியாது. முழுமுதற் கடவுளின் உடல் ஆனந்த சின்மய ரசம் அல்லது சச்சிதானந்த விக்கிரகம் என்பதால் அவர் எதையும் அனுபவிக்க வல்லவர். எந்த அங்கத்தாலும் எச்செயலையும் புரியக்கூடியவர். முழுமுதற் கடவுளின் உடலை பௌதிகமாக கருதுவது அவரை கட்டுண்ட ஆத்மாவுக்கு சமமாக எண்ணுவதால் எழும் கருத்தாகும். கட்டுண்ட ஆத்மா பௌதிக உடலை கொண்டுள்ளது. எனவே கடவுளும் பௌதிக உடலை உடையவர் என்று கொண்டால் அவரும் உயிர்வாளிகளும் ஒன்றே என்ற கொள்கையை பரப்புவது அருவவாதிகளுக்கு எளிதாகிறது. உண்மையில் முழுமுதற் கடவுள் அவதரிக்கும் போது பல்வேறான லீலைகளை புரிகிறார். எனினும் அவர் தம் அன்னையான யசோதையின் மடியில் குழந்தையாக படுத்திருக்கும் போது உடல் வளர்ந்ததாக கருதப்படும் நிலையில் அரக்கர்களோடு போர் செய்யும் போதும் அவரின் உடலின் சக்தியில் எவ்வித வேறுபாடும் இல்லை. அவர் குழந்தையின் உடலோடு இருந்த நிலையில் பூதனா, திருணாவர்த்தன, அகாசுரன் போன்ற அசுரர்களிடம் போரிட்ட போது இளமை பருவத்தில் தந்தவக்ரன், சிசுபாலன் போன்ற அசுரர்களோடு போரிட்ட அதே உடல் வலிமையுடன் போர் செய்தார். ஜட வாழ்வில் ஒரு கட்டுண்ட ஆத்மா தன் உடலை மாற்றிக் கொள்ளும் போது பழைய உடலை பற்றி முற்றிலும் மறந்து விடுகிறான். ஆனால் கிருஷ்ணர் சச்சிதானந்த உடையவர் ஆதலால் கோடிக்கணக்கான உடலை உடையவர் ஆதலால் கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சூரிய பகவானுக்கு பகவத்கீதை உபதேசித்ததை மறந்துவிடவில்லை என்பதை பகவத்கீதையிலிருந்து அறிகிறோம். எனவே பகவான் புருஷோத்தமன் என்று அழைக்கப்படுகிறார். அவர் ஆன்மீக மற்றும் பௌதிக இருப்புகளை கடந்தவர். அவர் எல்லா காரணங்களுக்கும் காரணம் என்பதால் ஆன்மீக உலகம் மற்றும் ஜட உலகம் ஆகிய இரண்டிற்கும் அவரே காரணமானவர். முழுமுத கடவுள் எல்லாம் வல்லவர், எல்லாம் அறிபவர். ஜட உடல் எல்லாம் வல்லதாகவும் எல்லாம் அறிவதாகவும் இல்லாததால் பகவானின் உடல் ஜடமானதல்ல என்பது நிச்சயம். எனவே முழுமுத கடவுள் ஜட உலகில் அவதரிக்கும் போது ஜட உடலில் தோன்றுகிறார் என்றே மாயவாதிகளின் வாதத்திற்கு எவ்வித ஆதாரமும் இல்லை. ஜடவாதிகள் கோட்பாடுகள் எல்லாம் சொப்பனத்தில் காணப்படும் முடிவுகளைப் போல பொய்யான தற்காலிக இருப்பின் அடிப்படையில் எழுகின்றன. இத்தகைய முடிவுகள் நிச்சயமாக நம்மை பூர்ண சத்தியத்தோடு இட்டுச் செல்ல இயலாது. பூர்ண சத்தியம் பக்தி தோன்றினால் மாத்திரம் அறியப்படக்கூடும். பகவத்கீதையில் பகவான் கூறுவது போல் பக்தியா மாம் அபிஜானாதி, பக்தி தோன்றினால் மட்டுமே என்னை அறியக்கூடும். இது பற்றி ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி ஒரு நேர்த்தியான கவிதை இயற்றியுள்ளார். அது கூறுவதாவது: அன்பார்ந்த பகவானே, மற்றவர்கள் பொய்யான வாதங்களாலும் வறண்ட யூகங்களாலும் தத்துவ கோட்பாடுகளை புனைந்து கொண்டிருக்கட்டும். அவர்கள் அறியாமை மற்றும் மாயையாகிய இருளில் அலைந்து முழுமுத கடவுளை பற்றிய உண்மையான அறிவில்லாமல் தம்மை மகா பண்டிதர்கள் என பொய்யாக கருதி மகிழட்டும். என்னை பொறுத்தவரை அழகில் மிக்க முழுமுத கடவுளின் புனித நாமங்களான வாமனன், மாதவன், திரிநயன், சங்கர்ஷணன், ஸ்ரீபதி, கோவிந்தன் ஆகிய திவ்ய நாமங்களை உச்சரித்து முக்தி பெற விரும்புகிறேன். அவரது பரமான நாமங்களை உச்சரித்து ஜடவிருப்பின் மாசுகளிலிருந்து நான் விடுபெற விரும்புகிறேன். உருப்பெற்ற வேதங்கள் கூறின அன்பார்ந்த பகவானே, உயிர்வாளி உமது கருணையால் உமது பரமான இருப்பு பற்றி சரியான முடிவிற்கு வரும்போது தத்துவ ஞானிகள் என்று கருதப்படுவதில்லை. இது கௌதமர், கனாடர், பதஞ்சலி, கபிலர் ஆகியோரின் முடிவுகளை குறிக்கும். இரண்டு கபிலர்கள் உள்ளனர். ஒரு கபிலர் கர்த்தம முனிவரின் குமாரர், கடவுளின் அவதாரம் ஆவார். மற்றவர் நாத்திகர். நாத்திகரான கபிலரை சிலர் ஸ்வயம்புவ மனுவின் காலத்தினரான கர்தம முனிவரின் குமாரரும் முழுமுத கடவுளின் அவதாரமுமான கபிலர் என்று தவறாக கூறுகிறார்கள். கடவுளின் அவதாரான கபிலர் மிக நீண்ட காலத்துக்கு முன்பு தோன்றியவர். பிற்காலமாகிய நவீன யுகம் வைவஸ்வத மனுவின் காலம் ஆகும். கடவுளின் அவதாரமான கபிலர் ஸ்வயம்புவ மனுவின் காலத்தில் தோன்றினார். மாயாவாதிகளின் கருத்துப்படி பிரபஞ்ச தோற்றமாகிய ஜட உலகம் மித்யா, அதாவது மாயா, பொய்யானது. பிரம்ம சத்ய ஜகத் மித்யா என்பது அவர்கள் பரப்பும் கொள்கை. அவர்களின் கருத்துப்படி பிரம்ம ஜோதி மட்டும் உண்மையானது, பிரபஞ்ச தோற்றம் பொய்யானது. ஆனால் வைஷ்ணவ கோட்பாட்டின்படி இந்த பிரபஞ்ச தோற்றம் முழுமுத கடவுளால் ஏற்படுத்தப்படுகிறது. பகவான் தமது முழுமையான அம்சங்களை ஒன்றினால் இந்த ஜட உலகினுள் பிரவேசிப்பதால் படைப்பு ஏற்படுகிறது என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. அசத் எனும் தற்காலிக தோற்றமான பிரபஞ்சமும் உயர்ந்த உண்மையான சத்திலிருந்து வெளிப்பட்டுள்ளது என்பதை வேதங்களிலிருந்து அறியலாம். எல்லாம் உயர் பிரம்மனிலிருந்து தோன்றியதென்று வேதாந்த சூத்திரத்திலிருந்தும் அறியலாம். எனவே வைஷ்ணவர்கள் இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பொய்யானது என்று கருதுவதில்லை. பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாவற்றையும் வைஷ்ணவர்கள் உன்னதமான இறைவனை சார்ந்தவையாகவே காண்கிறார்கள். ஜட உலகை இவ்வாறு காண்பது பற்றி ஸ்ரீல ரூப கோஸ்வாமி மிக நேர்த்தியாக விளக்கியிருக்கிறார். அவர் கருத்தின்படி ஜட உலகம் இறைவனின் தோற்றம் என்பதை அறியாமல் அதை பொய்யானதாக கருதி துறப்பது நடைமுறைக்கு ஒவ்வாது. எனினும் பொதுவாக ஜட உலகம் புலனின்பத்திற்காக ஏற்பட்டது என்று கருதப்படுவதால் வைஷ்ணவர்கள் இவ்வுலகில் பற்றுதல் கொள்ளாமல் இருக்கிறார்கள். அவர்கள் புலன் திருப்திக்காக வாழ்வதில்லை. எனவே ஜட செயல்களில் அவர்கள் அக்கறை கொள்வதில்லை. வேத முறைப்படியான நியமங்களின்படி வைஷ்ணவர்கள் ஜட உலகை ஏற்றுக்கொள்கிறார்கள். முழுமுத கடவுள் எல்லாவற்றிற்கும் மூல காரணமானவராகையால் வைஷ்ணவர்கள் ஜட உலகம் உட்பட எல்லாவற்றையும் கிருஷ்ணரிடம் உறவுபடுத்தியே காண்கிறார்கள். இந்த முதிர்ந்த அறிவின் கண்ணோட்டத்தில் எல்லாம் ஆன்மீகமாக காணப்படுகிறது. அதாவது ஜட உலகில் உள்ள எல்லாம் ஏற்கனவே ஆன்மீகமானவையே. ஆனால் அறிவில் குறைந்த காரணத்தால் நாம் எல்லாவற்றையும் ஜட நோக்கில் காண்கிறோம். உருப்பெற்ற வேதங்கள் ஒரு உதாரணத்தை எடுத்துரைத்தன. தங்கத்தாலான ஆபரணங்கள் மூலத்தங்கத்தின் வடிவில் இல்லாமல் கைவளையல், காதணி என்று வெவ்வேறு வடிவங்களில் இருப்பதால் அவை தங்கமல்ல என்று அவற்றை யாரும் ஒதுக்குவதில்லை. அவையெல்லாம் மூலத்தங்கத்திலிருந்து உருவானவை. அதுபோலவே எல்லா உயிர்வாளிகளும் முழுமுத கடவுளின் அம்சங்கள் ஆகையால் தன்மையில் அவருடன் ஒன்றானவர்களே. ஆனால் தற்போது அவர்கள் 84 லட்சம் உயிரின் வகைகளாக உருப்பெற்றிருக்கிறார்கள். இது மூலத்தங்கம் பல்வேறு வடிவிலான ஆபரணங்களாக உருப்பெற்றுள்ளதை போன்றது. எனவே எல்லா உயிர்வாளிகளும் தன்மையில் முழுமுத கடவுளோடு ஒன்றினவர்கள் என்று அறியும் வைஷ்ணவன் எல்லா உயிர்வாளிகளையும் கடவுளின் நித்திய சேவகர்களாக ஏற்றுக்கொள்கிறான். முழுமுத கடவுளுக்கு சேவை செய்வதற்கான பெரும் வாய்ப்பை வைஷ்ணவன் பெற்றிருக்கிறான். வழி தவறி இருக்கும் கட்டுண்ட ஆத்மாக்களை திருப்தி அவர்களை கிருஷ்ண பயிற்றுவித்து மீண்டும் அவர்களை வீட்டிற்கு, அதாவது கடவுளிடம் அழைத்து செல்வது வைஷ்ணவனின் பொறுப்பாகும். உயிர்வாளிகளின் மனம் தற்போது மூன்று ஜட குணங்களால் அலைக்கழிக்கப்படுகிறது.
அதனால் உயிர்வாளிகள் சொப்பனத்தில் இருந்தது போல் ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் உணர்வு கிருஷ்ண உணர்வாக மாறும்போது உடனடியாக அவர்கள் கிருஷ்ணரை தம் மனதில் நிலைநிறுத்திக் கொள்கிறார்கள். அப்போது முக்திக்கான பாதை அவர்களுக்கு தெளிவாக தெரிய வருகிறது. எல்லா வேதங்களிலும் முழுமுத கடவுளும் உயிர்வாளிகளும் சைத்தன்ய இயல்புடையவர்கள் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். அதாவது அவர்கள் இருவரும் தன்மையில் ஆன்மீகமானவர்கள். இது பதம் புராணம் உறுதி செய்கிறது. பதம் புராணத்தில் இரு வகையான ஆன்மீக இனங்கள் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒன்று ஜீவன், மற்றொன்று உன்னதமான கடவுள். பிரம்மதேவன் முதல் எறும்பு வரையிலான எல்லா உயிர்வாளிகளும் ஜீவன்கள். பகவான் 4 கைகளையுடைய விஷ்ணுவாக இருக்கிறார். இவர் ஜனார்த்தனர் என்றும் அழைக்கப்படுகிறார். ஆத்மா என்ற சொல் முழுமுத கடவுளுக்கு மட்டுமே பொருந்தும் என்றாலும் உயிர்வாளிகள் அவரின் இணைப்பிரிய அம்சங்கள் ஆகையால் அவர்களும் சில இடங்களில் ஆத்மா என்று குறிப்பிடப்படுகிறார்கள். உயிர்வாளிகள் ஜீவாத்மாவென்றும் பகவான் பரமாத்மாவென்றும் குறிப்பிடப்படுகிறார்கள். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் ஜட உலகில் இருக்கிறார்கள். எனவே ஜட உலகம் புலன் இன்பத்திற்காக மட்டும் ஏற்பட்டதல்ல, வேறு காரணத்திற்காகவும் ஏற்பட்டுள்ளது. புலனின்பத்திற்காக வாழ்வு ஏற்பட்டுள்ளது என்று கருதுவது மாயையாகும். ஆனால் ஜட உலகிலும் ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு சேவை செய்வதென்று கருத்து பொய்யானது, மாயை அல்ல. இந்த உண்மையை கிருஷ்ண உணர்வில் உள்ளவன் நன்கறிவான். எனவே அவன் இந்த உலகை பொய்யாக கருதாமல் பரமான சேவை எனும் உண்மையான தளத்தில் செயல்புரிகிறான். இவ்வுலக வாழ்வை பகவானுக்கு சேவை செய்வதற்கான வாய்ப்பு என்று பக்தன் கருதுகிறான். அவன் எதையும் ஜடத்தின் பார்ப்பட்டதென்று கருதி ஒதுக்குவதில்லை. எல்லாவற்றையும் பரமனின் சேவையுடன் இணைக்கிறான். இவ்வாறு பக்தன் எப்போதும் பரமான நிலையில் இருக்கிறான். அவன் பயன்படுத்தும் எதுவும் பகவானின் சேவையில் ஈடுபடுத்தப்படுவதால் ஆன்மீக நிலை பெற்று புனிதமடைகிறது. இது பற்றி ஸ்ரீதர சுவாமி ஒரு நேர்த்தியான கவிதை இயற்றியுள்ளார். புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளை நான் வணங்குகிறேன். அவர் சிலரால் பொய்யான கருதப்படும் ஜட உலகிலும் உண்மையாக விளங்குகிறார். அறிவு குறைந்த காரணத்தால் இவ்வுலகத்தை பொய்யென கருதுகிறார்கள். ஆனால் கிருஷ்ண உணர்வு பெற்றுள்ளவன் எல்லாவற்றிலும் புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளை காண்கிறான். இதுவே சர்வம் கவ்விதம் பிரமா, எல்லாம் பிரம்மன் என்று வேத கருத்து. உருப்பெற்ற வேதங்கள் தம் பிரார்த்தனைகளை தொடர்ந்தன. அன்பார்ந்த பகவானை, அறிவில் குறைந்தவர்கள் ஆத்ம ஞானம் பெறுவதற்கு வேறு முறைகள் பின்பற்றுகின்றனர். ஆனால் முற்றிலும் புனித பக்தனாக மாறாதவரை ஒருவன் ஜடமாசுகளிலிருந்து அல்லது மீண்டும் மீண்டும் பிறந்து இறப்பதான சூழலிலிருந்து விடுபடுவது சாத்தியமல்ல. ஏகோ பகுனாம் யோ விதாதி காமான் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளபடி எனதருமை பகவானே, அனைத்தும் தங்களது பல்வேறு சக்திகளில் உரைகின்றன. அனைவரும் உங்களிடமிருந்து உதவி பெறுகின்றனர். பகவானே, எல்லாம் உமது பல்வேறான சக்திகளை சார்ந்துள்ளன. எல்லோரும் உம்மால் பரிபாலிக்கப்படுகிறார்கள். தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள் எல்லோரும் உமது ஆதரவு மற்றும் பரிபாலனத்தில் உள்ளனர். மேலும் நீர் ஒவ்வொரு உயிர்வாளின் இதயத்திலும் இருக்கிறீர். படைப்பு முழுவதற்குமான அடிவேர் நீரே. எனவே உமது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் வழி தவறாமல் எப்போதும் உம்மை வணங்குகிறார்கள்.
இத்தகைய பக்தர்கள் உண்மையில் பிரபஞ்சம் என்னும் மரத்துக்கு நீர் வார்க்கிறார்கள். எனவே பக்தி தொண்டின் மூலம் ஒருவன் கடவுளை மட்டுமின்றி மற்றவர்களையும் திருப்திப்படுத்துகிறான். எவ்வாறெனில் எல்லோரும் கடவுளின் ஆதரவில் அவரால் பராமரிக்கப்படுகிறார்கள். முழுமுத கடவுள் எங்கும் இருக்கிறார் என்பதை அறிந்துள்ள பக்தன் நடைமுறையில் ஈகை குணத்துடன் பிறர்க்கென வாழும் தன்மையாளன் ஆகிறான். முற்றிலும் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கும் இத்தகைய பக்தர்கள் பிறப்பு இறப்பு எனும் சூழலில் இருந்து மிக எளிதில் விடுபடுகிறார்கள். அவர்கள் மரணத்தையும் வெல்கிறார்கள் எனலாம். பக்தன் ஒருபோதும் மரணத்துக்கு, அதாவது உடல் மாற்றத்துக்கு அஞ்சுவதில்லை. அவனின் உணர்வு கிருஷ்ண உணர்வாக மாற்றம் பெறுகிறது. அவன் மீண்டும் கடவுளிடம் செல்லாவிடிலும் மீண்டும் ஒரு ஜட உடலுக்கு இடம் மாறினாலும் அவன் அஞ்சுவதில்லை. பரத மகாராஜா இதற்கான சிறந்த உதாரணம். அவர் தம் மறுவாழ்வில் மானாக பிறந்தாலும் அதற்கடுத்த வாழ்வில் ஜடமாசு முழுமையாக நீங்க பெற்று கடவுளின் ராஜ்யத்தை சென்றடைந்தார். பக்தன் என்றும் அழிவு பெறுவதில்லை என்று பகவத்கீதை உறுதி கூறுகிறது. அவன் நிச்சயமாக வீடு திரும்புவான், மீண்டும் கடவுளை சென்றடைவான் என்று உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது. பக்தன் ஒரு பிறவியில் தன் பாதையிலிருந்து தவறிவிட்டாலும் அவன் தொடர்ந்து கிருஷ்ண உணர்வில் இருப்பதால் மேலும் மேலும் உயர்வடைந்து கடவுளை சென்றடைகிறான். பக்தன் தன் சொந்த இருப்பை புனிதப்படுத்தி கொள்வது மட்டுமின்றி அவனிடம் சிஷ்யராக வருபவர்களும் இறுதியில் புனிதமடைந்து எளிதில் கடவுளை சென்றடைகிறார்கள். பக்தன் மரணத்தை எளிதில் வெல்வது போல் அவனின் அருளால் அவனை பின்பற்றுபவர்களும் அவ்வாறே எளிதில் மரணத்தை வெல்கிறார்கள். பக்தி தொண்டு மிக மகத்தான சக்தியுடையதாகையால் ஒரு புனித பக்தன் தன் பரமான போதனைகளால் மற்றவர்களுக்கும் உணர்வூட்டி அவர்களும் அறியாமை எனும் கடலை கடக்க உதவுகிறார்கள். பக்தன் சிஷ்யனுக்கு போதனை வழங்குவதும் எளிதாக நடைபெறுகிறது. புனித பக்தனின் அடிச்சுவட்டில் நடப்பது சிரமமான காரியமல்ல. பகவானின் ஒப்புக்கொள்ளப்பட்ட பக்தர்களான பிரம்மதேவன், சிவபெருமான், குமாரர்கள், மனு, கபிலர், பிரகலாதன், ஜனக, சுகதேவ கோஸ்வாமி, யமராஜர் போன்றவர்களில் சிஷ்ய பரம்பரையில் வருபவர்கள் எவரும் முக்திக்கான வழி திறந்திருக்க காண்பார்கள். ஆனால் பக்தி பாதையில் செல்லாமல் ஞானம், யோகம், கர்மம் போன்ற நிச்சயமற்ற வழிகளில் செல்பவர்கள் இன்னும் மாசுபடிந்தவர்களாகவே கருதப்பட வேண்டும். இவர்கள் ஆத்ம ஞானத்தில் முன்னேறியவர்கள் போல் தோன்றினாலும் தம்மை தாமே விடுவித்துக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு இவர்கள் எப்படி வழிகாட்ட முடியும்? பக்தர்கள் அல்லாத இவர்கள் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்ட மிருகங்களுக்கு ஒப்பாக கருதப்படுகிறார்கள். ஏனெனில் இவர்கள் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையின் சடங்குகளின் எல்லைகளுக்கு அப்பால் செல்ல முடியாமல் இருக்கிறார்கள். பகவத்கீதை இவர்களை வேதவாதி என்று கண்டனம் செய்கிறது. வேதங்கள் இயற்கையின் முக்குணங்களான நற்குணம், தீவிர குணம், அறியாமை குணம் ஆகிய பற்றி பேசுவதை இவர்கள் அறிய மாட்டார்கள். தேவர்கள் கூறும் கடமைகளை கடந்து கிருஷ்ண பக்தி தொண்டை மேற்கொள்ள வேண்டும் என்று கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு போதித்தார். குண்யோ பவார்ஜுன என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. அர்ஜுனா, வேத சடங்குகளை கடந்து நிற்க சிப்பாயாக. பக்தி தொண்டு வேத சடங்குகளுக்கு அப்பாற்பட்ட நிலையாகும். தமது பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் பிரம்மனில் நிலைத்திருக்கிறார்கள் என்று பகவத்கீதையில் பகவான் தெளிவாக கூறுகிறார்கள்.
பிரம்ம ஞானம் பெறுவதென்றால் கிருஷ்ண உணர்விலிருந்து பக்தி தொண்டாற்றுவதே ஆகும். எனவே எப்போதும் கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டாற்றும் பக்தர்கள் உண்மையான பிரம்மச்சாரிகள். சமய மரபுகள் மற்றும் விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்ட கடவுளிடம் அன்பு செலுத்துவது எப்படி என்று அறிந்து கொள்ள எல்லா மதத்தினருக்கும் கிருஷ்ண உணர்வு இயக்கம் அதிகாரப்பூர்வமான அழைப்பு விடுகிறது. குறிப்பிட்ட மத கோட்பாடுகளில் இறுக்கமான பிடியிலிருந்து விடுபட முடியாதவர்கள் எஜமானின் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கும் மிருகத்துக்கு ஒப்பாக கருதப்படுகிறார்கள். கடவுளை புரிந்து கொண்டு உள்ளத்தில் புதைந்து கிடக்கும் இறை அன்பை வளர்ப்பதுவே எல்லா மதங்களின் நோக்கம். மதங்களின் மரபுகளையும் சடங்குகளையும் பற்றி கொண்டு இறைவனிடம் அன்பு செலுத்தும் நிலைக்கு உயராதவர்கள் சங்கிலியால் பிணைக்கப்பட்டுள்ள மிருகத்துக்கு சமமாவார்கள். தமது பிரார்த்தனைகளை தொடர்ந்தன. அன்பார்ந்த பகவானே, உமது அருவ அம்சம் வேதங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. உமக்கு கைகள் இல்லை, ஆனால் யஞ்ஞங்களில் உமக்கு அர்ப்பணிக்கப்பட்டனவற்றை நீர் ஏற்றுக்கொள்கிறீர். உமக்கு கால்கள் இல்லை, ஆனால் நீர் எல்லோரையும் விட மிக வேகமாக நடக்க வல்லவர். உமக்கு கண்கள் இல்லை என்றாலும் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகியவற்றில் நடப்பதை காண்கிறீர். உமக்கு காதுகள் இல்லை என்றாலும் பேசப்படுவது எல்லாவற்றையும் உம்மால் கேட்க முடியும். உமக்கு மனம் இல்லை என்றாலும் நீர் எல்லோரையும் அவர்களை கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால செயல்களையும் அறியவல்லீர். ஆனால் நீர் யார் என்பதை யாரும் அறியார். நீர் எல்லோரையும் அறிவீர், ஆனால் உம்மை யாரும் அறியார். எனவே நீர் மிக பழமையானவரும் மிக உயர்ந்தவரும் ஆவீர். இது போலவே வேதங்களின் மற்றொரு பகுதியில் கூறப்பட்டுள்ளதாவது, நீர் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. நீர் அறிவிலும் வல்லமையிலும் முழுமை பெற்றிருப்பதால் உமது சித்தத்தால் மாத்திரமே எல்லாம் தோன்றுகின்றன. உமக்கு சமமானவரோ உம்மை விட உயர்ந்தவரோ எவரும் இல்லை. எல்லோரும் உமது நிரந்தர ஊழியர்களாக உமக்கு சேவை செய்கிறார்கள். இவ்வாறாக பூர்ண சத்தியத்திற்கு கால்கள், கைகள், கண்கள், காதுகள், மனம் இல்லை என்றாலும் அவர் தமது சக்திகளின் மூலம் இயங்க வல்லவர். எல்லா உயிர்வாழிகளின் தேவைகளையும் பூர்த்தி செய்பவர் என்று வேதங்கள் கூறுகின்றன. பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் அவரது கைகளும் கால்களும் எங்கும் உள்ளன. அவர் எல்லா இடங்களிலும் ஊடுருவி இருக்கிறார். உயிர்வாளிகளின் கால்கள், கைகள், கண்கள், காதுகள் ஆகியவை அவனின் இதயத்தில் வீற்றிருக்கும் பரமாத்மாவின் கட்டளைகளின்படி இயங்குகின்றன. பரமாத்மா உள்ளிருந்தாலன்றி நமது கைகளும் கால்களும் தரமாக இயங்க முடியாது. எனினும் முழுமுத கடவுள் மகத்தானவர், சுதந்திரமானவர், முழுமை பெற்றவர் என்பது அவருக்கு கண்கள், கால்கள், காதுகள் இல்லாமல் இருந்தும் அவர் தமது செயல்பாடுகளுக்காக யாரையும் நம்பியிருக்கவில்லை. மாறாக மற்றவர்கள் தம் புலன்களின் இயக்கத்திற்கு அவரை நம்பியிருக்கிறார்கள். உயிர்வாளி உள்ளிருக்கும் பரமாத்மாவினால் உந்தப்படும் அவரின் கட்டளைகள் இல்லாமல் செயல்பட முடியாது. உண்மையில் பூர்ண சத்தியம் என்பது புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளே. ஆனால் அவர் தம் பல்வேறான சக்திகளின் மூலம் இயங்குவதை காண முடியாத ஜடவாதிகள் அவரை அருவமாக கருதுகிறார்கள். உதாரணமாக, ஒரு மலரின் சித்திரத்தை காண்பவன் அதன் நிறக்கலவை, வடிவ சிறப்பு ஆகியவற்றில் சித்திரத்தை வரைந்த ஓவியனின் கலைத்திறனை கண்டு அவன் இருப்பதை உணரலாம். ஆனால் ஜடவாதி இயற்கையில் மலரும் மலர்களின் வண்ணங்களை காணும் போது கலைஞனான கடவுளை காணவியலாமல் அவர் அருவமானவர் என்று எண்ணுகிறான். உண்மையில் கடவுள் தித்தும் முடியவர், ஆனால் சுதந்திரமானவர். அவர் தன் கைகளில் ஒரு தூரிகையை எடுத்து மலர்களுக்கு வண்ணம் தீட்டுவதில்லை. அவருடைய சக்திகள் ஆச்சரியமாக இயங்குவதால் ஒரு கலைஞனின் கைவினை இல்லாமலேயே மலர்கள் உருவாக்கிட்டது போல் தோன்றுகிறது. அறிவில் குறைந்தவர்கள் பூர்ண சத்தியத்தை வியக்தி அல்லாத அருவமாக கருதுகிறார்கள். ஏனெனில் கடவுளின் பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்கள் அவர் செயல்படும் விதத்தை அறிய முடியாது. அவரின் நாமத்தை கூட அவர்களால் அறிய முடியாது. பகவானின் செயல்களும் வியக்தித்துவ இயல்புகளும் பக்தனுக்கு அவன் பக்தி தொண்டு நோக்கை பொறுத்து வெளிக்காட்டப்படுகிறது.